Amrit Bharat திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்ட பதிமூன்று ரயில் நிலையங்கள் தெற்கு ரயில்வேயில் திறக்கப்பட உள்ளது. இதில் தமிழ்நாட்டில் ஒன்பது ரயில் நிலையங்கள் தமிழகத்திலிருந்து திறக்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் திருவாரூர் காரைக்குடி இடையேயான மின்மயமாக்கல் பணிகள் எப்போது நிறைவடையும் என்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் சிறப்பு ரயில்களுக்கு கூடுதல் பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் கீழ் திருவாரூர் காரைக்குடி இடையே நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மின்மயமாக்கக்கூடிய பணிகளானது துவங்கப்பட்டது. இதில் முதற்கட்டமாக திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே மின்மயமாக்கல் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு இதற்கான ஆய்வுகளும் ஏற்கனவே நடத்தப்பட்டு விட்டது. மேலும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் அகஸ்தியம்பள்ளி வழித்தடத்திலும் மின்மயமாக்கல் பணிகள் முடிக்கப்பட்டு அதற்கான ஆய்வுகளும் முடிக்கப்பட்டு விட்டது. தற்போது வரை இந்த வழித்தடத்தில் மின்சார ரயில்கள் எதுவும் இயங்கவில்லை. விரைவில் இந்த வழித்தடங்களில் மின்சார ரயில்கள் இயங்க உள்ளது. இதன் அடுத்த கட்டமாக திருத்துறைப்பூண்டி காரைக்குடி இடையேயான மின்மயமாக்கல் பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் தற்போது திருத்துறைப்பூண்டி முதல் பட்டுக்கோட்டை வரை மின்மயமாக்கலுக்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. பட்டுக்கோட்டை முதல் காரைக்குடி வரை எந்த ஒரு பணிகளும் தற்போது வரை துவங்கவில்லை. இந்த திட்டம் எப்போது முழுவதும் முடிக்கப்படும் என நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில திருச்சி கோட்டமே பதிலாக கொடுத்திருக்கிறாங்க. மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் இந்த வழித்தடத்தை முழுவதும் மின்மயமாக்குவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்னும் ஓராண்டு காலத்திற்குள் திருத்துறைப்பூண்டி துவங்கி காரைக்குடி வரை முழுவதும் மின்மயமாக்கி ரயில்களின் பயன்பாட்டிற்கு இந்த வழித்தடத்தை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே அதுவரை இந்த வழித்தடத்தில் டீசல் என்ஜின் கொண்டுதான் ரயில்கள் இயக்கப்படும். திருவாரூரிலோ அல்லது விழுப்புரத்திலோ என்ஜின் கழற்றப்பட்டு தான் ரயில்களானது இயக்கப்பட்டு வரும். ஏனென்றால் தமிழ்நாட்டின் கடைசி நீளமான ஒரு டீசல் ரயில்வே வழித்தடம் இது. சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ள வழித்தடம். எனவே அடுத்த ஓராண்டு காலத்திற்குள் மின்மயமாக்கல் பணிகள் அனைத்தும் முடிக்கப்படும். இதே போலவே அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் நூற்றி மூன்று ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையங்களுக்கு தேவையான பல்வேறு விதமான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி ரயில் நிலையங்களை ஒரு புதிய வடிவத்தில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற மே இருபத்தி இரண்டாம் தேதி அன்று காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க உள்ளார். இதில் தெற்கு ரயில்வேயின் கீழ் பதிமூன்று ரயில் நிலையங்கள் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது. இதில் தமிழகத்திலிருந்து மட்டும் ஒன்பது ரயில் நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. இதில் தமிழகத்திலும் பல்வேறு ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. சென்னை ரயில்வே கோட்டத்தில் இரண்டு ரயில் நிலையங்கள் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. பதினோரு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்ட் தாமஸ் மவுண்ட், அதாவது பரங்கிமலை ரயில் நிலையம் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல பதினான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள சூலூர்பேட்டை ரயில் நிலையம் மறுசீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வருகின்ற மே இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கப்பட உள்ளது. இதே போலவே சேலம் ரயில்வே கோட்டத்தின் கீழ் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாமல்பட்டி ரயில் நிலையம் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது.
இதே போலவே திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் மொத்தமாக ஆறு ரயில் நிலையங்கள் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வே மண்டலத்திலேயே அதிகமான ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட்டுள்ள ஒரே கோட்டம் என்பதால் அது திருச்சி கோட்டம் தான். ஐந்து புள்ளி தொன்னூற்றி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிதம்பரம் ரயில் நிலையமும், ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையமும், எட்டு புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவண்ணாமலை ரயில் நிலையமும், ஆறு புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் போலூர் ரயில் நிலையமும், ஒன்பது புள்ளி பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விருதாச்சலம் ரயில் நிலையமும், நான்கு புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மன்னார்குடி ரயில் நிலையமும் மறுசீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது. இதே போலவே திருவனந்தபுரம் கோட்டத்தின் கீழ் சிராயன் கீழ் என்கிற ரயில் நிலையம் கேரள மாநிலத்தில் உள்ளது. இந்த ரயில் நிலையம் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இதே போலவே தமிழகத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு ரயில் நிலையம் குளித்துறை ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் பாலக்காடு கோட்டத்தின் கீழ் கேரளா மற்றும் புதுச்சேரி மாகாணங்களில், இதே போல பாலக்காடு ரயில்வே கோட்டத்தின் கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் இரண்டு நிலையங்கள் திறக்கப்பட உள்ளது. இருபத்தி நான்கு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வடகரா ரயில் நிலையம் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மாஹே ரயில் நிலையம் பதினெட்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு இந்த அனைத்து ரயில் நிலையங்களும் வருகின்ற மே இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. பொதுவாகவே ரயில் நிலையங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த அம்ரித் பாரத் திட்டம். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திட்டம் குறித்தான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட நிலையங்கள், அதாவது அதிக பயணிகள் வந்து செல்லக்கூடிய ரயில் நிலையங்களை தேர்ந்தெடுத்து இந்த திட்டங்களுக்கான பணிகளை துவங்கினாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நிலையங்களில் பணிகள் தற்போது முடிக்கப்பட்டு வருகின்றது. இதில் ஒரு கட்டமாக முதற் கட்டமாக தற்போது இந்த பணிகள் இந்த நூற்றி மூன்று ரயில் நிலையங்களில் நாடு முழுவதும் முடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக அடுத்தடுத்த நிலையங்களில் பணிகள் முடிக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையங்களாக திறக்கப்பட உள்ளது மிக விரைவில். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில்களுக்கு கூடுதல் பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜோத்பூரின் பகத் கி கோத்தி வரை செல்லக்கூடிய zero six one five seven zero six one five eight என்கிற வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டு இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இதே போலவே ஈரோட்டிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் பார்மீர் வரை செல்லக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயிலான zero six zero nine seven zero six zero nine eight என்கிற சிறப்பு ரயிலுக்கும் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஸ்லீப்பர் பெட்டிகள் இணைத்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகளுடன் இனிமேல் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஈரோட்டிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தும் பார்மீரிலிருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த ரயில் கோவா, மும்பை, அகமதாபாத் உள்ளிட்ட முக்கியமான நகரங்களை இணைத்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பு ரயிலாகும். இதே போலவே எர்ணாகுளத்திலிருந்து பாட்னாவிற்கு செல்லக்கூடிய ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர் உள்ளிட்ட பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. மேலும் கோயம்புத்தூரிலிருந்து தன்பாத் செல்லக்கூடிய ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் போத்தனூரிலிருந்து பரூனி செல்லக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. இதற்கான அறிவிப்புகளை தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. இதற்கான முன்பதிவுகளும் துவங்கப்படும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.